முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம். Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது இப்போ வந்து இன்ஜினியரிங் சூஸ் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு இசிஇ எடுக்கலாமா சிஎஸ்சி எடுக்கலாமா, எதுக்கு என்ன மாதிரியான ஜாப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தா இசிஇ அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்சி ரெண்டுக்கு என்ன மாதிரியான ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, இசிஇ எடுத்தவங்களுக்கு ஐடி கம்பெனியில் ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஐடி ஜாப் கம்பெனியில் ஜாப் கிடைக்குமா, கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப் வந்து யாருக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இசிஇ எடுத்தவங்களுக்கா சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்ஜினியரிங் பிஇயா இருக்கலாம், பி டெக்காக கூட இருக்கலாம். ஸோ நீ இசிஇ எடுக்கலாமா சிஎஸ்சி எடுக்கலாமா, என்ன மாதிரியான ஜாப் ஏரியாவில் ஜாப் கிடைக்கும், ஃபுல் ஜாப் அனாலிசிஸ் பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ப்ளஸ் ப்ரைவேட் ரெண்டு ஜாப்புமே கவர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக வந்து இசிஇ எடுக்கலாமா இல்லை சிஎஸ்சி எடுக்கலாமா, இல்லை ஆல்ரெடி இசிஇ இல்லைனா சிஎஸ்சி படிச்சிருக்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா இசிஇ அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவே சிஎஸ்சி அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிம்பாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தா எவர் கிரீன் கோர்ஸ் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லா இன்ஜினியரிங் காலேஜிலுமே இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாலும் சரி, ப்ரைவேட், டீம்டு யூனிவர்சிட்டி எங்கே நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கூட medium level college, high level college, இல்லை ரொம்ப லோ லெவல் காலேஜ் எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் அந்த காலேஜில் கண்டிப்பாக E C E, C S C, triple E, mechanical, civil, I T இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்கும். ஒரு சில காலேஜில் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கோர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எந்த காலேஜில் ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அட்மிஷன் ப்ராசஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் மோஸ்ட்லி எல்லா காலேஜிலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இசிஇ சிஎஸ்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரெண்டு கோர்ஸ் எது ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தா, இப்போ இசிஇ அப்படின்னு எடுத்தா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இன்ஜினியரிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம்னா. ஸோ இந்த கோர்ஸ் பொறுத்தவரையும் எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா full and full electronics and communication ரெலவெண்ட்டான topic தான் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்லாம் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான டாபிக்லாம் வந்து சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. கம்யூனிகேஷன் அப்படின்னா உங்களுக்கு wireless communication, tele communication, mobile communication, இல்லைன்னா ஆண்டனா, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரிக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இசிஇ முடிச்சவங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் சிலபஸில் வருமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஒன்று இல்லைனா ரெண்டு பேப்பர் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நிறைய இந்த கம்ப்யூட்டரோட ப்ரோக்ராமிங் பற்றி இல்லை கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனாக இருக்க வெப் டிசைனிங், அனிமேஷன் இதை பற்றி பேப்பர்ஸ்லாம் வராது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், அதாவது இசிக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக மேக்ஸிமம் ஒரு ரெண்டு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சிஎஸ்சி. சிஎஸ்சி அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிம்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. அதாவது கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல் பற்றி, ஆர்கிடெக்சர் பற்றி, அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரோட டிசைன் பற்றி, ப்ளஸ் கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் பற்றி, கம்ப்யூட்டரோட டெக்னாலஜியாக இருக்குது அந்த artificial intelligence, I O T, cloud computing. So இந்த மாதிரியான டாபிக் தான் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பர் வரும். இசிலையும் சிஎஸ்லையும் காமனான பேப்பர் வருமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஒரு சில பேப்பர் காமனாக வரும் உங்களுக்கு. முக்கியமாக இசியில் வர மைக்ரோ ப்ராசர், மைக்ரோ கண்ட்ரோலர் அந்த மாதிரியான பேப்பர் சிஎஸ்சியில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான பேப்பர் சிஎஸ்சியில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே ஈஸி எடுக்கிறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட் தான் database management system, software engineering இந்த மாதிரியான ஒரு சில பேப்பர், இல்லைன்னா பைத்தான் ப்ரோக்ராமிங் இந்த மாதிரியான ப்ரோக்ராமிங் ரெலவெண்ட்டாக ஒரு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எல்லா யூனிவர்சிட்டிலும் எல்லா காலேஜும் ஒரே மாதிரியான சிலபஸ் இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஸோ சிஎஸ்சியில் இசி ரெலவெண்ட்டாக ஒன்று இல்லை ரெண்டு பேப்பர் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தா இசியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஒன்று இல்லை ரெண்டு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ரெண்டு கோர்ஸில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஃபீல்டுமே அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக எப்பயுமே டிமாண்ட் இருக்குது. இந்த கோர்ஸ் இல்லை இன்ஜினியரிங்கில் நீங்கள் எது எடுத்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தா அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் ப்ளஸ் டெக்னாலஜியில் அப்டேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா, அதுவும் டெக்னாலஜியில் நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுத்துறீங்களோ அதில் நல்லா அப்டேட்டடாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்பயுமே நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இன்ஜினியரிங் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நிறைய ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா இன்ஜினியரிங் படிக்காத நிறைய பேர் ஜாப்லெஸ்ஸாக இருக்காங்க, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் அப்படிலாம் இல்லை, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு லேக் கணக்கில் ஏர்ன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. இதுவே சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் இந்த ரேஞ்சில் வந்து சேலரி வாங்குற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. எல்லாமே அவங்கவங்க போடுற எஃபர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா டெக்னாலஜியில் அப்டேட்டடாக இருங்க, பேசிக் கான்செப்டை படிக்கும் போதே தெளிவாக படிங்க, ப்ளஸ் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்டேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா காலேஜில் பர்சன்டேஜ் கம்மியாக வச்சிருந்தா கூட, பர்சன்டேஜ் பொறுத்தவரை ஒரு அறுபதுக்கு மேலே வச்சிருந்தீங்க அப்படின்னாவே எல்லா பிளேஸ்மெண்ட்டுக்குமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப்க்கும் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் வச்சிருக்கணும், இல்லை இன்ஜினியரிங்கில் தொண்ணூறுக்கு மேலே வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் தரோம், அந்த மாதிரி எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்புமே சொல்கிறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த காலேஜோட பர்சன்டேஜில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஜஸ்ட் வந்து டெக்னிக்கலாக வந்து எப்படி நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரோட ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லையோ இல்லை இந்த technology relevant artificial intelligence, I O T, cloud computing இது ரெலவெண்ட்டான ஏதாவது ஒரு ஃபீல்டையோ உங்கள் நாலேஜை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நல்ல ஒரு ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா நம்ம டாபிக் வருவோம். அதாவது ஈஸியாக எடுத்தவங்களுக்கு எந்த ஃபீல்டில் ஈஸியாக வந்து ஜாப் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா ஈஸியாக எடுத்தவங்களுக்கு கோர் கம்பெனியில் நிறைய ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா அந்த எலக்ட்ரானிக்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தா எலக்ட்ரிக்கல் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஹோம் அப்ளிகன்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்காகவும் இருக்குது, செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது, இல்லை நார்மலாக கூட இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ஹோம் அப்ளிகன்ஸ் அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி, டிசைன் பண்ணுற கம்பெனி இந்த மாதிரி இடத்துல கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி, எக்கச்சக்கமான கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி இருக்குது உங்களுக்கு. வயர்லெஸ்லேருந்து மொபைல்லேருந்து ஆண்டனா, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஃபீல்டு இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஈஸி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்கள் ஃபீல்டில் கண்டிப்பாக எப்பயுமே நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. பட் நீங்கள் படிக்கும் போதே எந்த ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்தா முடிவு பண்ணிட்டு அந்த ஃபீல்டில் வந்து உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, ஈஸி எடுத்தவங்களுக்கு IT company, software கம்பெனியில் ஜாப் கிடைக்குமா, கிடைச்சா அது ஒர்த்தாக இருக்குமா அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து பார்த்தா டெக்னாலஜி நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கனால நிறைய கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஒரு காலேஜ் அப்படின்னு எடுத்தா நிறைய கம்பெனி பிளேஸ்மெண்ட்டுக்காக போகிறாங்க அப்படின்னா அதில் ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே சாஃப்ட்வேர் கம்பெனி தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தா சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பிளேஸ்மெண்ட்டுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா இசிஇ முடிச்சவங்களே எடுக்கிறாங்க. பட் இசிஇ பொறுத்தவரையும் டாபிக் வைஸாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பர்ஸ்லாம் வராது. பட் வந்து கம்பெனி வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வந்து ஜாபுக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஐடி கம்பெனிலே வந்து பார்த்தா மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா அப்படிலாம் பார்க்கறதுல கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் தெரியுதான்னு பார்க்குறாங்க. முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஜாப் கிடைச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நீங்கள் காலேஜில் ஃபுல்லாக ஈஸி ரெலவெண்ட்டான டாப்பிக்காக படிச்சிருப்பீங்க. சடனாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு கம்பெனிக்கு போகிறப்ப அந்த ஜாபை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, அந்த ஒர்க்கோட வந்து பொசிஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏற்கனவே கம்ப்யூட்டர் பற்றி எனக்கு நல்லா தெரியும், கம்ப்யூட்டரோட ப்ரோக்ராமிங் மேலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஈஸி முடிச்சவங்களுக்கு ஐடி கம்பெனியில் எல்லா டைப் ஆஃப் ஐடி கம்பெனிலையும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. சொல்லப்போனால் சிஎஸ்சி ஐடிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு IT company EC முடிச்சவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஜாபுக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தா ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட கம்ப்யூட்டர் ஃபீல்டில் உங்கள் நாலேஜை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கோட நேச்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து பொசிஷனுக்கு போய் அடுத்தடுத்து சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் தான். ஸோ ஈஸி எடுத்தவங்களோட பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா சாஃப்ட்வேர் கம்பெனிலே சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்கள் ஃபீல்டில் எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டான கம்பெனிலையோ கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியிலையோ ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போனால் மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ், கம்ப்யூட்டரோட ப்ரோக்ராமிங் பற்றி ஒரு சின்ன நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து பார்த்தா நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். அதாவது இசிஇ முடிச்சவங்க சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி சிஎஸ்சி முடிச்சவங்க சாஃப்ட்வேர் இல்லாமல் ஹார்ட்வேர் கம்பெனி, இந்த கோர் கம்பெனி இங்கெல்லாம் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அவங்க வந்து இசிஇ முடிச்சவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சிலருக்கு அதுவும் சிஎஸ்சி முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது ரெலவெண்ட்டாக ஏதாவது சர்டிஃபிகேட், டிப்ளமோ, பிஜி டிப்ளமோலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோர் கம்பெனியில். மற்றபடி சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே IT company, software company, இல்லை கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி, நிறைய இண்டஸ்ட்ரி இருக்குது உங்களுக்கு. வெப் அப்ளிகேஷன் சொல்லலாம், வெப் டிசைனிங் சொல்லலாம், மொபைல் ஆப் டெவலப் பண்ணுறதும் சொல்லலாம், அனிமேஷன் சொல்லலாம், இது மட்டும் இல்லாமல் ஃபிலிமிங் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி இடத்துல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல்டில் உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு இசிஇ ரெலவெண்ட்டான கோர் கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் யாருக்கு அதிகமாக கிடைக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இது கண்டிப்பாக இசிஇ முடிச்சவங்களுக்கு தான். அதுவும் இன்ஜினியரிங்கில் E C E, triple E, mechanical, civil இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு மற்ற ஸ்ட்ரீமை விட கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக சிஎஸ்சி ஐடி எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களை கம்பேர் பண்ணும்போது இசிஇ முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கு இசிஇ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம், சிஎஸ்சி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். பட் நாலே பேப்பர் தான் கொடுப்பாங்க அவங்க. Triple E, mechanical, civil, E C E நாலு பேப்பர் தான் கொடுப்பாங்க. ஸோ இசிஇ முடிச்சுட்டு இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஈஸினே பேப்பர் வரனால ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நீங்கள் சிஎஸ்சி ஐடி எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். திரும்ப எல்லாத்தையும் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். நாலு பேப்பரில் தான் ஒன்று வந்து சூஸ் பண்ணோம், அதனால கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சிஎஸ்சி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து பார்த்தோம்னா இசிஇ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. இது கீழே Canara bank, I O B, Indian Overseas bank இந்த மாதிரியான பேங்க்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. பத்துலேருந்து ஒரு இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த ஐபிபிஎஸ் மூலியமாக ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இது கீழே எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வந்து எஸ்ஓ கீழே வந்து பார்த்தா I T officer, agriculture loan officer, அது மட்டும் இல்லாமல் H R manager, marketing manager, law officer இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா பிஇ பிடெக்கில் சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்குது. இதே போஸ்டிங்க்கு இசிஇ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தா ஒரு ஐடி ஆஃபீஸருக்கான போஸ்டிங்க்கு சிஎஸ்சி ஐடிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா இசிஇ முடிச்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தா இசிஇ முடிச்சவங்க வந்து பார்த்தா இசிக்கான ஜாப்புக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சில சிஎஸ்சி ஐடிக்கான ஜாப்புக்கும் இசிஇ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்தா சிஎஸ்சியை விட எப்பயுமே இசிஇ முடிச்சவங்களுக்கு அதிகப்படியான ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேட் எக்ஸாமுக்கு ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான், இசிஇ சிஎஸ்சி முடிச்சவங்க. ஸோ கேட் எக்ஸாமில் ஓரளவு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிஎஸ்யூனா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க. ஒரு செமி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படி கூட வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட கம்பெனி இருக்கு உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பெல் கம்பெனி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் சொல்லலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கம்பெனிஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இங்கெல்லாம் வந்து கேட் எக்ஸாமோட ஸ்கோர் பேஸில் ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தா சிஎஸ்சி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், இசிஇ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் தான் இருக்குது. பட் வேகன்சி வைஸ் வந்து பார்த்தா இசிஇ முடிச்சவங்களுக்கு எப்பயுமே வேகன்சி அதிக அளவில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே சிஎஸ்சியை விட இசிஇ பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக நம்பர் ஆஃப் வேகன்சி அதிக அளவில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தா ரெண்டு கோர்ஸில் யாருக்கு அதிகப்படியான ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ப்ரைவேட் கவர்மெண்ட் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இசிஇ முடிச்சவங்களுக்கு எப்பயுமே சிஎஸ்சி முடிச்சவங்களோட ஜாப் ஏரியா வந்து அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு சிஎஸ்சி எடுக்கலாமா இல்லை இசிஇ எடுக்கலாமா, யாருக்கு என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கும், யாருக்கு அதிகப்படியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி யோசிச்சிருக்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.